அமிர்தபுரி ஆசிரமத்தில் நடைபெற்ற நவராத்திரி நிகழ்ச்சிகளானது
ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதேகாமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவதி மே சதா.
சடங்குகளுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக தத்துவங்களை மக்களுக்கு உணர்த்தும் வகையில் அமைந்தன. துர்கா, சரஸ்வதி, லட்சுமி ஆகிய மூன்று தெய்வங்களும் சித்தம், அறிவு மற்றும் செயல் ஆகிய சக்திகளை குறிக்கின்றன என்றும், இந்த தெய்வங்களை நாம் உளமாற வழிபடுவதால் இறை உணர்வை நமது இதயங்களுக்குள் உணரலாம் என்றும் அம்மா தனது விஜயதசமி சற்சங்கத்தில் கூறினார். கல்வி, செல்வம், ஆரோக்கியத்தை கொண்டு சமூகத்தில் உள்ள அநீதிக்கு எதிராக நாம் போராட வேண்டும் என்று அம்மா வலியுறுத்தினார். உலகெங்குமிருந்து பக்தர்கள் அம்மாவுடன் விஜயதசமியை கொண்டாடுவதற்கு அமிர்தபுரி ஆசிரமத்தில் திரண்டனர். பாரம்பரிய வித்யாரம்பம் சடங்கினை நடத்தி வைத்த அம்மா குழந்தைகளை ஹரிஸ்ரீ மந்திரத்தை எழுதி வழிநடத்தினார். அம்மாவின் மூத்த துறவிச் சீடரான சுவாமி அமிர்த சொரூபானந்தபுரி அவர்களின் தலைமையில் பிரம்மாண்டமான நாதோபாசனை நடைபெற்றது. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அம்மாவின் மூத்த சீடர்களில் ஒருவரான சுவாமி ராமகிருஷ்ணானந்த புரி அவர்கள் ஆறு ஆண்டுகளுக்கு பின்னர் தென் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்தார். இந்நிகழ்வில் ஹோமம், சற்சங்கம் மற்றும் பஜனைகள் நடைபெற்றன. அம்மாவின் அன்பு மற்றும் தன்னலமற்ற சேவையின் அடிப்படையிலான சுவாமிஜியின் சற்சங்கம் பக்தர்களுக்கு ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் அமைந்தது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். அக்டோபர் பதினொன்று முதல் இருபது வரை நடந்த இந்த யாத்திரையில் அர்ஜென்டினா, சிலி மற்றும் பிரேசில் ஆகிய இடங்களில் சுவாமிஜி நிகழ்ச்சிகளை நடத்தினார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அம்மாவுடனான அவரது ஆன்மீக அனுபவங்களை அவர் பக்தர்களுடன் பகிர்ந்து கொண்டார். சுவாமிஜி தமது சற்சங்கத்தில் ஒரு உண்மையான மகாத்மாவை சரணடைவதே இறைவனின் திருவருளை பெறும் எளிய வழியாகும் என கூறினார். இந்நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்தனர். அயுத் மும்பை குழுவினர் கேரளாவின் அமிர்தபுரியில் உள்ள அம்மாவின் ஆசிரமத்திற்கு வருகை தந்தனர். அயுத்தின் இளைஞர் பிரிவைச் சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்டோர் அமிர்தபுரியின் ஆன்மீக சூழலில் அம்மாவின் ஆசிகளை பெற்றனர்.
அமிர்தா பல்கலைக்கழகத்தில் நடந்த உணர்வூட்டும் அமர்வுகளில் பங்கேற்ற அவர்கள் உலகில் மக்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காணும் வகையில் செய்யப்படும் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் புதுமையான ஆராய்ச்சிகளை குறித்து அறிந்து கொண்டனர். உலகம் நிலையான மற்றும் சீரான வளர்ச்சியில் முன்னேற வேண்டுமெனில் அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றிணைய வேண்டும் என்ற அம்மாவின் உபதேசங்களால் அவர்கள் ஈர்க்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் கோசேவை, இயற்கை வளம் சூழ்ந்த ஆசிரமத்தின் பிரம்மாண்டமான தோட்டங்களில் சுற்றுப்பயணம், கழிவு மேலாண்மை மையத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் செய்யப்படும் கழிவு சுழற்சி திட்டம் ஆகியவை முக்கிய இடம் வகித்தன. அயுத் அமெரிக்கா, எம்ஏ சென்டர் அட்லாண்டா மற்றும் ஆஷ்வில்லில் உள்ள அம்மா மையத்தைச் சேர்ந்த தன்னார்வலர்கள் ஒன்றிணைந்து ஹெலின் சூறாவளியால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவ முன்வந்தனர். ஹரிக்கன் இயற்கை பேரழிவால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நகரங்களில் ஒன்றாகும். அக்டோபர் பதினான்காம் தேதியன்று மாதா அமிர்தானந்தமயி மடம் பிரம்மச்சாரி ராமானந்தா மிருத சைத்தன்யா அவர்களின் தலைமையில் உள்ளூர் தன்னார்வ தொண்டு நிறுவனமான பிலவர்ட் ஆஷே வில்லையுடன் இணைந்து நிவாரணப் பணிகளை சிறப்பாக மேற்கொண்டது. அவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு அங்கு உள்ளோருக்கு அரிசி, பருப்பு போன்ற தேவையான பொருட்களை விநியோகித்தனர். நிவாரணப் பணிகளின் ஒரு பகுதியாக தினமும் சுமார் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு பேருக்கு உணவு வழங்கப்பட்டது. தன்னார்வலர்கள் பொருளுதவியை பகிர்வது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களின் குறைகளை கேட்டு அவர்களது துக்கத்தில் பங்கு கொள்ளவும் செய்தனர். மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் மூலம் கென்யாவில் உள்ள சுமார் இருநூற்றி அறுபத்தி மூன்று ஏழை மக்களுக்கு இலவச கண் அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக வழங்கப்பட்டன. பெரும்பாலான நோயாளிகள் சம்பூர் பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் குறிப்பாக இயற்கையான சூழலில் கால்நடைகளை வளர்த்து பேணிப்பதில் ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் சமீபத்திய ஆண்டுகளில் பல வறட்சிகளின் காரணமாக அவர்களது வாழ்வாதாரம் பெருமளவில் பாதிக்கப்பட்டது. ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார குறைபாட்டின் காரணமாக பலர் கண்புரை மற்றும் பிற பார்வை குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டனர். இதற்கான அறுவை சிகிச்சைகள் கிசிமா மருத்துவமனையில் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடத்தப்பட்டன. அம்மாவின் கண்புரை அறுவை சிகிச்சை திட்டமானது ஆப்பிரிக்கா முழுவதும் இலவச அறுவை சிகிச்சைகளை வழங்குவதை உறுதி செய்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் ஒன்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இலவச அறுவை சிகிச்சைகளை வழங்கியது மட்டுமல்லாமல் முப்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது ஜோடி கண்ணாடிகளை விநியோகித்தது குறிப்பிடத்தக்கது. அம்மாவின் சமூக நலத்திட்டங்கள் இந்தியாவில் வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இந்திய அரசின் ஜன் சிக்ஷன் சன்ஸ்தானிலிருந்து அளிக்கப்படும் நிதியுதவியால் இத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. இத்திட்டமானது ஏழை எளிய மக்களுக்கு இலவச தொழில் பயிற்சி வழங்குவது மட்டுமல்லாது பெண்கள் மற்றும் அடிப்படை வசதிகளற்ற கிராமப்புறங்களைச் சேர்ந்த மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட இத்திட்டத்தின் மூலம் எண்பத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைந்துள்ளனர். சென்ற ஆண்டு சுமார் பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பது பங்கேற்பாளர்கள் தையல், கைவினைப் பொருட்கள், வெல்டிங், பிளம்பிங், ஹெல்த் கேர் மற்றும் டேட்டா என்ட்ரி ஆகிய துறைகளில் பயிற்சி பெற்று பயனடைந்தது குறிப்பிடத்தக்கது. அமிர்தா மற்றும் ஜேஎஸ்எஸ்ஸின் இந்த முயற்சிகள் மக்களுக்கு தன்னம்பிக்கை அளித்து வாழ்வில் அவர்கள் முன்னேறுவதற்கு ஊக்கமளிப்பதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. கேரளா, தமிழ்நாடு, மேகாலயா, ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசாவில் எட்டு முக்கிய மையங்களும் ஒவ்வொரு மையமும் சுமார் ஐம்பது துணை மையங்களை கொண்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அயுத் புனே தனது அர்ப்பன் திட்டத்தின் ஒரு பகுதியாக எழுபத்தி ஓரு மரக்கன்றுகளை நட்டு அம்மாவின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடியது. தரிசு நிலத்தை பசுமையான பூங்காவனமாக மாற்றுவதை முக்கிய இலக்காக கொண்ட இந்த பசுமை முயற்சியானது மக்களிடையே சுற்றுச்சூழல் மேம்பாடு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது புவியினை பாதுகாப்பதில் நமது பங்கினை வலியுறுத்துகின்றது. அயுத் புனேவின் இந்த முயற்சியானது அம்மாவின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்படும் ஏழாவது பசுமை முயற்சியாகும். பானரில் உள்ள துகாய் தேவி ஆலய வளாகத்தில் துவங்கப்பட்ட இந்த திட்டமானது ஆலய வளாகம் பசுமை அடையும் வரை தொடரப்படும் என்று அயுத் உறுப்பினர்கள் உறுதி செய்துள்ளனர். தன்னலமின்றி இயற்கை அன்னைக்கு சேவை செய்வதை அம்மாவின் உபதேசங்கள் வலியுறுத்துகின்றன. மரம் நடுதல் காற்று மற்றும் நீரின் தரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் பல்லுயிர் பெருக்கத்தையும் ஆதரிக்கின்றது. அம்மா கூறுவது போல இயற்கையுடன் இணைந்து வாழ்வதே மகிழ்ச்சி மற்றும் மன நிறைவை பெறும் ஒரே வழியாகும். இந்த ஆண்டு நமது அமிர்தபுரி ஆசிரமத்தில் அம்மாவின் முன்னிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்றிணைந்து தீபாவளி பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடினர். தீபாவளி திருநாளன்று நமது அமிர்தபுரி ஆசிரமம் முழுவதும் ஆயிரக்கணக்கான அகல் விளக்குகளால் பிரகாசித்தது. அம்மாவின் பஜனைக்கு பின் நடந்த ஆரத்தியின் போது பக்தர்கள் தங்களது கைகளில் சிறிய விளக்குகளை ஏந்தியவாறு அம்மாவுக்கு உளமாற ஆரத்தி செய்தனர். இக்காட்சி காண்போருக்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் ஊட்டியது. ஆரத்தியின் நிறைவில் அம்மா தமது அன்பு குழந்தைகளுக்கு தமது திருக்கரத்தால் ஆரத்தி செய்தார். அம்மா தம்மையே இப்படைப்பாகக் கண்டு அதனை உள்ளன்போடு வழிபடுவதை இந்நிகழ்வு எடுத்துக்காட்டியது. இன்று உலகம் முழுவதும் பல போர்கள் நடக்கின்றன. உலகளாவிய அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்காக நாம் அனைவரும் மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்வோம் என்று கூறிய அம்மா, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அதாவது உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழட்டும் என்ற மந்திரத்தை கூறி உலக அமைதிக்கான பிரார்த்தனையை நடத்தினார்.
இந்த தீபாவளியை அயுத் அகமதாபாத் பிலீவ் அறக்கட்டளையுடன் இணைந்து புற்றுநோயுடன் போராடும் குழந்தைகளுக்கு நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியினை அளிக்கும் வகையில் வெகு சிறப்பாக கொண்டாடியது. அம்மாவின் பஜனைகளை குழந்தைகளுடன் இணைந்து பாடிய அயுத் குழுவினர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவும் உலக அமைதிக்காகவும் பிரார்த்தனைகளை செய்தனர். அமிர்த வித்யாலயத்தின் அமிர்தம் திட்டத்தின் ஒரு பகுதியாக அயுத் உறுப்பினர்கள் குழந்தைகளை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். அங்குள்ள குழந்தைகளுடன் விளையாடிய அயுத் உறுப்பினர்கள் குழந்தைகளுக்கு உணர்வூட்டும் கதைகளை கூறி அவர்களை மகிழ்ச்சியடைய செய்தனர். ராய்ப்பூரில் உள்ள என்ஐடி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் எம்டெக் மாணவர்களின் வாழ்வை மேம்படுத்தும் வகையில் ஒருங்கிணைந்த அமிர்தா தியான பட்டறை சிறப்பாக நடத்தப்பட்டது. கல்லூரி வளாகத்தில் உள்ள ஏ பி ஜே அப்துல் கலாம் யோகா அரங்கில் இந்த பயிலரங்கம் நடைபெற்றது. அமிர்தா பல்கலைக்கழகத்தின் சான்றளிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த அமிர்தா தியான பயிற்சியின் பயிற்றுவிப்பாளர்களான பிரம்மச்சாரிணி அமிர்தாத்மிக சைத்தன்யா மற்றும் பிரம்மச்சாரிணி நிசிமா ஆகியோரால் இப்பயிலரங்கம் நடத்தப்பட்டது. என்ஐடியைச் சேர்ந்த பேராசிரியர் ஜமீர் பாஜ்பாய் அவர்கள் இந்த தியான பயிற்சியானது நமது மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்துவதாகவும் இது மன அழுத்தத்தை சிறப்பாக நிர்வகிக்க உதவுவது மட்டுமல்லாது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு சிறந்த பயனளிப்பதாக நாங்கள் நம்புகிறோம் என்றார். கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவக் கல்லூரியின் ஆண்டு விழாவான மெலுகா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் அமைந்தது. இந்நிகழ்வில் மாணவர்களின் கலை, இசை மற்றும் நடனம் ஆகிய பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. பாரம்பரிய மற்றும் உணர்வூட்டும் பல்வேறு நிகழ்வுகள் பார்வையாளர்களின் கவனத்தை கவர்ந்தன. மெலுகா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கலை, கலாச்சாரம் மற்றும் நல்லிணக்கம் ஆகிய நற்பண்புகளை எடுத்துக்காட்டின. மாணவர்கள் மற்றும் அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் உற்சாகமூட்டும் வகையில் நடைபெற்ற இந்நிகழ்வானது மாபெரும் வெற்றியை கண்டது. சர்வதேச கிரீன் கவுன் விருதை பெறும் அமிர்தா பல்கலைக்கழகம் இந்தியா முழுவதும் உள்ள ஏழ்மையான கிராமங்களை முன்னேற்றுவதை முக்கிய நோக்கமாக கொண்டு பல்வேறு சமூக நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் லைவ் இன் லேப்ஸிற்கு சர்வதேச கிரீன் கவுன் விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மாணவர்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் எதிர்கொள்ளும் சவால்களை எதிர்கொண்டு முன்னேறுவதற்கு அமிர்தா பல்கலைக்கழகத்தின் இன்டர்ன்ஷிப் திட்டத்தை நமது அன்புக்குரிய அம்மா அறிமுகப்படுத்தினார். இன்றைய நிலவரப்படி அமிர்தா பல்கலைக்கழகத்தின் லைவ் இன் லேப்ஸ் இருபத்தைந்து மாநிலங்களில் சுமார் ஒரு மில்லியனுக்கும் மேலான பயனாளிகளை அடைந்துள்ளது மட்டுமல்லாது நான்கு லட்சம் மணி நேரங்களுக்கு மேலான களப்பணியில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஹார்வர்டு பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட சர்வதேச அளவிலான புகழ்பெற்ற கல்லூரி ஹேக்கத்தானான ஹார்வர்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கோயம்புத்தூரில் உள்ள அமிர்தா விஸ்வவித்யா பீடத்தைச் சேர்ந்த மாணவர்கள் ஆல் ட்ராக் கிராண்ட் பரிசை பெற்று சாதனை படைத்துள்ளனர். ஸ்டான்ஃபோர்ட், எம்ஐடி ஹார்வர்டு மற்றும் டொராண்டோ பல்கலைக்கழகம் ஆகிய புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் பங்கேற்ற இப்போட்டியில் அமிர்தாவின் அணி ஓவரால் பெஸ்ட் ஹேக் விருதை பெற்றது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்ற குழுவில் அமிர்தா விஸ்வவித்யாபீடம் கோயம்புத்தூர் வளாகத்தைச் சேர்ந்த மூன்றாம் ஆண்டு பிடெக் செயற்கை நுண்ணறிவு பிரிவைச் சேர்ந்த அமிர்த் சுப்பிரமணியன், கோட்டாக்கி ஸ்ரீகர் வம்சி, சுகா நவநீத் கிருஷ்ணா மற்றும் சூர்யா சந்தோஷ்குமார் ஆகியோர் அடங்குவர். அவர்களால் வடிவமைக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் சஸ்டைனிஃபை கழிவு மறுசுழற்சி மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாடு செயலிக்காக பாராட்டப்பட்டனர். கோயம்புத்தூரில் உள்ள அமிர்தாவின் செயற்கை நுண்ணறிவு பள்ளியைச் சேர்ந்த டாக்டர் பி பிரேம்ராஜ் மற்றும் சாய் சுந்தரகிருஷ்ணா ஆகியோர் இந்த குழுவிற்கு வழிகாட்டியாக இருந்தனர். உலகெங்கிலும் உள்ள மாணவர்களை ஈர்க்கும் வருடாந்திர ஹேக்கத்தானாக ஹார்வர்டு விளங்குகிறது. உலகளாவிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இந்த ஒத்துழைப்பு ஊக்குவிக்கின்றது. புதுதில்லியில் அக்டோபர் பதினான்கு முதல் பதினெட்டு வரை நடைபெற்ற I T U W T S A twenty four எக்ஸ்போவில் அமிர்தா விஸ்வ வித்யாபீடத்தின் ஏஐ ஃபார் குட் ஸ்டால் நிஜ உலக சவால்களை எதிர்கொள்வதற்கு நவீன செயற்கை நுண்ணறிவு தீர்வுகளை காட்சிப்படுத்தியது. பேரிடர் மேலாண்மை, விவசாயம், சுகாதாரம் மற்றும் கல்வி ஆகியவற்றில் உள்ள பயன்பாடுகளை முன்னிலைப்படுத்தி அமிர்தாவின் கண்டுபிடிப்புகள் சமூக தாக்கத்துடன் செயற்கை நுண்ணறிவை ஒருங்கிணைப்பதற்கான அதன் தனித்துவமான அணுகுமுறையை வெளிப்படுத்தின. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட இந்த எக்ஸ்போ அன்றாட வாழ்வில் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பினை வலியுறுத்தியது. அமிர்தா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் முன்னேற்றம் மற்றும் பாலின சமத்துவத்திற்கான மையத்தின் Blue is the New Pink திட்டத்திற்கு குறிப்பிடத்தக்க மானியம் வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சுற்றுச்சூழல் அமைச்சகம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு திட்டத்துடன் இணைந்து உலகளாவிய சுற்றுச்சூழல் வசதியின் சிறு மானிய திட்டத்தால் இந்த திட்டம் ஆதரிக்கப்படுகிறது. இது மன்னார் வளைகுடாவிற்கு அருகிலுள்ள கடலோர சமூகங்களில் உள்ள பெண்களுக்கு நிலையான கடற்பாசி சாகுபடி மற்றும் கடல் பாதுகாப்பு ஆகியவற்றில் முக்கிய கவனம் செலுத்தும் வகையில் அமைகின்றது. சுற்றுச்சூழல் அமைப்புகளை மறுசீரமைப்பதில் கவனம் செலுத்தும் இந்த முன்முயற்சியானது காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள உதவுகின்றது. பெண்கள் நலனை மேம்படுத்துவதன் மூலம் இந்த திட்டம் சமூக சுற்றுச்சூழல் சமநிலையினை உறுதி செய்கின்றது.
கோயம்புத்தூர் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் தேசிய தொழில்நுட்ப விழாவான அனோக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பதினேழு முதல் பத்தொன்பது வரை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் இந்தியா முழுவதிலும் உள்ள மாணவர்கள் அவர்களது தொழில்நுட்ப திறமைகளை வெளிப்படுத்தினர். இதை முன்னிட்டு அமிர்தா டெக் ஃபேர் மற்றும் கண்காட்சி ஐநாவின் நிலையான வளர்ச்சி இலக்குகளை மையமாக கொண்டு நடத்தப்பட்டது. இதில் சுமார் மூவாயிரம் பேர் பங்கேற்றது மட்டுமல்லாது ஆறாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அனோக்காவின் ஐம்பத்தி ஐந்து தொழில்நுட்ப நிகழ்வுகள் மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் குறித்த முப்பத்தைந்து பட்டறைகளுக்கு பதிவு செய்தனர். இதில் கூகுள் மற்றும் ஐபிஎம் போன்ற முன்னணி தொழில் நிறுவனங்களின் அமர்வுகளும் அடங்கும். இந்திய ரயில்வேயின் பொறியாளர் சுதன்ஷு மணி மற்றும் சமூக வழக்கறிஞர் கல்கி சுப்பிரமணியம் போன்ற வல்லுநர்களின் சிறப்புரைகள் இந்நிகழ்வின் குறிப்பிடத்தக்க சிறப்பு அம்சங்களாகும். அனோக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொழில்நுட்பம், சமூக முன்னேற்றம் மற்றும் கலை ஆகியவற்றின் கொண்டாட்டமாக இனிதே நிறைவடைந்தது. என்டிடிவி உலக மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமிர்தா விஸ்வவித்யா பீடம் பங்கேற்றது. தி இந்தியன் செஞ்சுரி என்ற கருப்பொருளில் நடைபெற்ற நிகழ்வில் இந்தியாவின் எதிர்காலத்தை குறித்தும் தொழில்துறை, அரசாங்கம் மற்றும் கல்வித்துறை குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அமிர்தா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் பாலகிருஷ்ணன் சங்கர் மற்றும் திரு சுரேஷ் கோடூர் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Uh, in Amrita University, we started under, uh, of course, our uh, chancellor is Amma, the world-renowned humanitarian. And uh, uh, we started under her guidance a program called Live-in Labs, where the parent organization has adopted around one hundred villages across the country.
இம்மாநாட்டில் இந்தியாவின் உலகளாவிய ஆளுமையை குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். இந்நிகழ்வில் அமிர்தாவின் பங்கேற்பானது அதன் வலுவான தொழிற்துறை கூட்டாண்மைகளுடன் ஆராய்ச்சிகளின் மூலம் குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்கான உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. அமிர்தா பல்கலைக்கழகத்தின் அமிர்தபுரி வளாகத்தில் அமிர்தா திடக்கழிவு மேலாண்மை மையம் மூலம் சுற்றுச்சூழல் மேம்பாடு வலியுறுத்தப்படுகின்றது. புதுமையும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டினையும் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ள இம்மையம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு கழிவுகளை கையாண்டு நிர்வகிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. தூய்மை மற்றும் பசுமையான உலகை உருவாக்குவதில் இந்த மையமானது முக்கிய பங்காற்றுவது மட்டுமல்லாது அதற்கான செயல்முறைகளையும் சமுதாய பங்களிப்பையும் ஊக்குவிக்கின்றது. சுற்றுச்சூழல் பராமரிப்பில் அமிர்தாவின் பங்களிப்பானது அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அமைகின்றது.
அமிர்தா ஆயுர்வேத கல்லூரியில் ஆயுர்வேத தினம் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தன்வந்திரி பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இத்திருநாளில் பிரார்த்தனைகள், தியானம் மற்றும் பஜனைகள் நடைபெற்றன. இதனால் ஆயுர்வேத கல்லூரி வளாகமெங்கும் அமைதியும் ஆன்மீக உணர்வும் நிறைந்தன. மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் ஆயுர்வேதத்தின் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் ஆரோக்கியமான செயல்முறைகளை தங்களது வாழ்வில் நடைமுறைப்படுத்த உறுதி பூண்டனர். இந்நிகழ்வு ஆயுர்வேதத்தின் பாரம்பரிய மூலாதாரத்தை வலியுறுத்தி அனைவரது மனதிலும் ஒருமைப்பாட்டையும் நன்றியையும் ஏற்படுத்தியது. அமிர்தா பல்கலைக்கழகம், தமிழ்நாடு பாராலிம்பிக் விளையாட்டு சங்கம் மற்றும் கோயம்புத்தூர் பாரா விளையாட்டு சங்கத்துடன் இணைந்து கோயம்புத்தூர் வளாகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்தாவது ஜூனியர் மற்றும் பத்தாவது சீனியர் பாரா நீச்சல் சாம்பியன்ஷிப் நிகழ்வை நடத்தியது. தொண்ணூறு ஆண்கள் மற்றும் முப்பத்தைந்து பெண்கள் என மொத்தம் நூற்றி இருபத்தைந்து போட்டியாளர்கள் பதினாறு பிரிவுகளில் பங்கேற்றனர். கோயம்புத்தூர் மாநகர காவல் ஆணையர் திரு we Balakrishnan I P S இந்நிகழ்வை துவக்கி வைத்தார்.
இங்கே வந்து ஒரு சகஜமான ஒரு சூழலில் இந்த போட்டியினை பங்கேற்பதற்கும் மிக அருமையான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றீர்கள். உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியான விஷயம்.
இந்த சாம்பியன்ஷிப் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றியாளர்கள் நவம்பர் பத்தாம் தேதியன்று கோவாவில் நடைபெற்ற தேசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டனர். இந்திய பாராலிம்பிக் குழுவின் துணைத் தலைவர் ஆர் சந்திரசேகர் மற்றும் கோயம்புத்தூர் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற இயக்குனர் எஸ் ஆர் மேனன் ஆகியோர் வெற்றியாளர்களுக்கு விருதுகளை வழங்கினர். கோயம்புத்தூரின் ஒரே ஒலிம்பிக் தரமான நீச்சல் குளத்துடன் அமிர்தாவின் கோயம்புத்தூர் வளாகம் இந்த பாரா விளையாட்டு நிகழ்வுக்கான சிறந்த தளமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. ஃபரிதாபாத் நகரைச் சேர்ந்த திரு ரூபேஷ் சக்தேவ் இடுப்பு பகுதிகளில் கடுமையான அவாஸ்குலர் நெக்ரோசிஸ் நோயால் அவதிப்பட்டார். கடுமையான வலியால் சக்கர நாற்காலியின் உதவியுடன் நடமாடிய அவருக்கு அமிர்தா மருத்துவமனையில் நிகழ்ந்த மாற்று அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் மாபெரும் முன்னேற்றம் ஏற்பட்டது. டாக்டர் சஹில் காபா ரோபோட்டிக் இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணரிடம் ஆலோசனை பெற்ற பிறகு இந்தியாவின் முதல் இரட்டை ரோபோட்டிக் இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சை முறை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சிகிச்சைக்கு பிறகு திரு சக்தேவ் சிரமமின்றி மருத்துவமனையை விட்டு நடந்து செல்ல முடிந்தது. தற்போது அவரால் சுயமாக நடக்கவும் வாகனம் ஓட்டவும் முடிகிறது. ஃபரிதாபாத் நகரில் ரோபோட்டிக் இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை அறிமுகம் செய்த முதல் மருத்துவமனையாக அமிர்தா மருத்துவமனை திகழ்கிறது.
எர்ணாகுளம் மாவட்ட பள்ளிகளில் இந்தியாவின் முதல் சமூக அடிப்படையிலான சுகாதார திட்டமான அனந்த் முஸ்கான் மூலம் மாணவர்களின் ஆரோக்கியமான எதிர்காலம் உறுதி செய்யப்படுகின்றது. தினசரி பற்களை துலக்குதல் மற்றும் வாய் சுகாதார கல்வியை மையமாக கொண்ட இந்த முயற்சியின் மூலம் குழந்தைகள் தங்களது சிறிய வயதிலேயே நல்ல பழக்கங்களை கடைபிடிப்பதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. ஆர்வமூட்டும் செயல்பாடுகள் மற்றும் வழிகாட்டுதல்களின் மூலமாக அனந்த் முஸ்கான் மாணவர்களை தங்களது வாய் சுகாதாரத்தை சரிவர பராமரிக்க உதவுகின்றது. அம்மாவின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு ஃபரிதாபாத்தில் உள்ள அமிர்தா மருத்துவமனை மற்றும் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஒன்றிணைந்து தெருக்களில் குப்பைகளை சுத்தம் செய்தனர். அவர்கள் உலோகம், பிளாஸ்டிக் மற்றும் இதர குப்பைகளை பைகளில் சேகரித்தனர். மண்வெட்டிகள் மற்றும் துடைப்பங்களை உபயோகித்த அவர்கள் தூசி மற்றும் கடுமையான வெயிலிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதற்கு தொப்பிகள் மற்றும் முகமூடிகளை அணிந்து கொண்டனர். பல மணி நேரம் கடின உழைப்பிற்கு பின் நாளின் முடிவில் அவர்களால் தூய்மையான மற்றும் மாசற்ற ஃபரிதாபாத்தை உருவாக்க முடிந்தது. இந்த முயற்சியானது அவர்கள் இயற்கை அன்னைக்கு தங்களது நன்றிகளை செலுத்துவதற்கான நல்ல வாய்ப்பாக அமைந்தது. அமிர்தா மருத்துவமனை Rotary District three zero one one மற்றும் யுஎஸ்ஏ ரோட்டோபிளாஸ்ட் இன்டர்நேஷனல் ஆகியவற்றுடன் இணைந்து பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சைகளை வழங்கியது. இந்த முயற்சியானது பிளவுபட்ட உதடுகள் மற்றும் தீக்காயங்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் முக்கிய கவனம் செலுத்துவது மட்டுமல்லாமல் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. திறமையான மருத்துவர்கள் மற்றும் தொழில்நுட்ப குழுக்களின் நிபுணத்துவத்தின் மூலம் இந்த முயற்சி பலரது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியுள்ளது. சுகாதாரம் மற்றும் சமூக ஒத்துழைப்பின் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை இத்திட்டமானது வலியுறுத்துகின்றது. அமிர்தா மருத்துவ மற்றும் நர்சிங் கல்லூரி மாணவர்கள் அமிர்தா மருத்துவமனையுடன் இணைந்து பக்கவாதம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுடன் உலக பக்கவாதம் தினத்தை கடைபிடித்தனர். கண்களை கவரும் சுவரொட்டி காட்சிகள் பொதுமக்களுக்கு பக்கவாதத்தை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அமைந்தன. மேலும் இந்நிகழ்வில் டாக்டர் விவேக் நம்பியார் அவர்கள் பக்கவாதம் தடுப்பு பற்றிய சில முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இந்த முயற்சியானது ஆரம்ப காலத்திலேயே பக்கவாதத்தை கண்டறிந்து அதனை தடுப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றது. சமூகத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் பக்கவாத அறிகுறிகளை விரைவில் அடையாளம் கண்டு நடைமுறைப்படுத்துவதற்கும் இந்நிகழ்வானது நல்லதோர் வழிகாட்டியாக அமைந்தது.